காத்து கொஞ்சம் பாலமடைஞ்சா கட்டு மர மாடும் ஐயா ஏழை எங்க குடிசை எல்லாம் வெட்ட வழியாகும் ஐயா செந்தூரில் இருக்க என்ன குறு நேரும் கோவில் மாடி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை கும்பம் ஐயா மலையில் வந்து விழுந்திடணும் மீன் விலை போனா பசிக்கு அரிசி காத்து சுத்தும் கடல் கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பத்துக்கு குலவிளக்கு திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா தினமுனக்கு நன்றி சொல்வோம் ஆள்மருகா திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா ஈர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா